பத்து வருஷமாக எங்கே இருந்தீங்க நீங்கள்?
அந்த அளவுக்கு
பத்து வருஷமாக அந்த ஆளு ஆஸ்பத்திரியில் கிடந்தார், எத்தனை பேர் போய் பார்த்தீங்க? இதை வந்து உயிரை விட்றீங்க தினம். அப்போ அவரையே தோக்கடிச்சிட்டாங்களாங்க. மக்கள் நல கூட்டணி தோத்ததுக்கப்புறம் அவர் எங்கே இருந்தார்? பத்து வருஷமாக எங்கே இருந்தாரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை தவற விட்டுட்டோம், வாய்ப்பளிக்கலை அப்படின்னு பலரும் சமூக வலைதளங்கள்ல கதறாங்க. இவர்கள் யாரும் அன்னைக்கு ஓட்டு போடலையே அப்படிங்கிற விமர்சனம் இந்த சைடு.
தோக்கடிச்சது அவங்க தானே தோக்கடிச்சாங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் கதறானுங்களே இவனுங்க தான் தோக்கடிச்சவனுங்க. எம்எல்ஏவாக கூட இருக்க முடியலையே. மக்கள் நல கூட்டணி எவ்வளோ பெரிய இதை உருவாக்குனாங்க. மக்கள் நல கூட்டணி வந்து உலகமே மாறிப்படும்லாம் சொன்னாங்க. அட்ரஸ் எல்லாம் தோற்று போச்சு,
தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை பிரேமலதா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. நம்ம
கொண்டு போயிடுவாங்க. அது எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க அவர் இருந்த போதே அவங்களுக்கு மரியாதை இல்லைங்க.
ஒரு
அப்போவே கூட்டணி பேசுறதுக்கு யாரும் வரல. இப்போ யார் வருவா? அவரை நம்பி ஆரம்பித்த கட்சிங்க. அவர் இல்லாததுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கு என்ன வேல்யூ?
அதாவது நடிகராக கொண்டாடுற ஒரு நடிகரை அரசியல்வாதியாக இங்கே ஏற்றுக்க தயங்குறாங்களா மக்கள்?
மக்கள் அதோடு முடிச்சுட்டாங்க. ஒரே ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் யாருங்க? ஜெயலலிதா கூட ஒரு நடிகைங்கிற முறையில் வரலையே.
ம்
நடிப்பு தொழிலெலாம் போனதுக்கப்புறம்
ஐயா வணக்கம். தமிழக அரசியல் தலைவர், நடிகர், அன்புக்குரிய கேப்டன் அப்படின்னு அழைக்கப்பட்ட விஜயகாந்துடைய மரண செய்தி பார்த்துருப்போம். நீங்களும் பல பேட்டிகள்லாம் கொடுத்துருந்தீங்க. இன்று பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்காரு. வந்திருக்கும் பொழுது கூட தன்னுடைய இதில் வந்து தன்னுடைய அஞ்சலியை வந்து செலுத்துறாரு. விஜயகாந்த் ஒரு நல்ல சினிமா கலைஞர், ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படியெல்லாம் பேசி பேசியிருக்காரு.
அவர் கூட்டத்தில் பேசினார். அது
அந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திருக்காரு. அன்று வரலை, பட் இன்று முதல்ல விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஆளுமை எந்த அளவுக்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏங்க பத்து வருஷமாக ஆள் காணாமல் போயிருந்தார், பேசுறதுக்கு ஆளை காணோம். இறந்ததுக்கப்புறம் என்னமோ அவரால் தான் நாடே இருந்தது, நமக்கு சோறு போட்டது அவர் தான், நான் நான் டாக்டர் ஆனது அவரால் தான், இன்றைக்கி வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனது அவரால் தாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு போகிறீங்க. என்ன அர்த்தம்?
ஆனால் சமூக வலைதளங்கள் அந்த அளவுக்கு
பத்து வருஷமாக எங்கே இருந்தீங்க நீங்கள்? பத்து வருஷமாக அந்த ஆளு ஆஸ்பத்திரியில் கிடந்தார், எத்தனை பேர் போய் பார்த்தீங்க? இதை வந்து உயிரை விட்றீங்க தினம். அப்போ அவரையே தோக்கடிச்சிட்டாங்களாங்க. மக்கள் நல கூட்டணி தோத்ததுக்கப்புறம் அவர் எங்கே இருந்தார்? பத்து வருஷமாக எங்கே இருந்தார் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பேசுவோம், மற்றதெல்லாம் பேசுவோம்.
பொதுவாக அவர் வெளியே வரல, ஏன்னா உடல்நிலை சரியில்லாமல் அப்படியே.
காணாமல் போயாச்சு, முடிஞ்சு போச்சு. அரசியல் போச்சு, சினிமா போச்சு, எல்லாம் போச்சு, மறந்து போச்சு. இறந்தப்புறம் பெருசாக உருவாக்கி மீடியாக்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மரணத்துக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் நீங்கள் கொடுத்ததுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம்.
ஆனால் இன்னொன்று, மீடியாக்களால் தான் விஜயகாந்த் அவர்கள் அவங்களோட ஆளுமை வந்து சரிஞ்சது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்.
உங்களாட்ட பத்திரிகைகளை படித்தது அதை வச்சு தான் தெரியும். அவர் படமே நான் மொத்தமாக நாலு படம் தான் பார்த்துருக்கேன். அதில் மூணு படம் வந்து அந்த படத்தை தயாரித்த இயக்குனர் ஆபாவாணன் வந்து எங்கள் ஊருக்காரர், சேலத்துக்காரர். அதனால் அவர் வந்து போ போட்டு காட்டுவார். அந்த ஊமை வெடிகள், உழவன் மகன், இது செந்தூரப்பூ, இது மூணு தான் விஜயகாந்தனுடைய சினிமா வாழ்க்கையில் அவரை தூக்கி கொண்டு போய் நிறுத்தின இந்த மூணு படமும். அதுக்கு முன்னாடி சட்டம் ஒரு இருட்டார். இந்த படங்கள் தான் அவர் வந்து ஒரு நடிகராகவும் ஒரு ஆளுமை மிக்க நடிகராக மாற்றுறதுக்கு இந்த படங்கள் தான் காரணம். ரமணா படம் அது இவ்வளோ தான். மற்ற படங்கள்லாம் வந்தது போச்சு, மினிமம் கேரண்டியில் ஓடினது தான். மற்றபடி சினிமா உலகத்தில் மாத்திரம் என்ன பெருசாக சிறந்த நடிகர் பரிசு வாங்கியிருக்காரா? இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பெரிய ஸ்டார் சொல்லியிருக்காங்களா? என்ன என்ன இருந்திருக்குது? இல்லை அவருடைய படங்கள்லாம் இது சாதனை பண்ணியிருந்தா, வசூல் சாதனை பண்ணியிருந்தா என்ன இருக்குது?
குணத்தால் ரொம்ப நல்ல மனிதர்.
அது விடுங்க, நான் கூட தான் நல்லவன். எத்தனை பேர் அதுக்காக தினம் வந்து என்னை பற்றி பேட்டி எடுத்து என் கையில் காசு இருந்தால் நானும் கொடுத்துருப்பேன். என்கிட்ட காசு இல்லை இருந்தது கொடுத்துருக்கேன். இருக்கிறவங்களாம் கொடுத்தானாங்கிறது கேள்வி. கொடுத்தாருங்கிறாங்க. கொடுத்து அதுக்கு அதை வந்து மனோரமா வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. நடிகை மனோரமா அதை பற்றி பேசியிருக்காங்க. எவ்வளவோ மக்களுக்கு நன்மை பண்ணாருன்னு அவங்க பட்டியலே போட்டு
ஏன்னா இப்போ உங்களுக்கு சினிமாத்தில் உச்ச நட்சத்திரமாக இருக்க பலரும் உங்கள் குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவங்க. அப்படி ஏதாவது அனுபவம் ஏதாவது இருக்கா?
எதுவுமே கிடையாது. எந்த வகையிலையுமே தொடர்பு இல்லாத ஒரு ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார்னு இப்போ சமகாலத்தில் இருந்தாருனாக்கா அது விஜயகாந்த் தான். எங்கள் ஒரு எதிர்பாராத இடங்களில் கூட நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற எங்கள் குடும்பத்தோடு அவருக்கு தொடர்புகளில் எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள் அவர் வந்ததில்லை. எல்லாம் நான் எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்துக்காத நடிகர்களே கிடையாது. சினிமா உலகமாகட்டும் அரசியல் உலகமாகட்டும் எல்லாமே வந்திருக்காங்க. இவர்
மனோரமா சொல்லும்போது, மனோரமா நீங்கள் பேசிய பல அனுபவங்கள் இருக்கும் இல்லையா? அவர்கள் உங்கள் அனுபவங்கள் ஏதாவது
அது காமெடி நடிகைகள்லாம் இல்லாமல் போன காலத்தில் மனோரமா அதை ஃபில்லப் பண்ண டிபி முத்துலட்சுமி, அதுக்கு முன்னாடி சிடி ராஜகாந்தம், இந்த மாதிரி அப்போ காமெடிக்குன்னே ஒரு இது டி ஏ மதுரம், இவங்கெல்லாம் ஒரு காமெடிக்குன்னே இருந்தாங்க. அது அப்படியே காணாமல் போச்சு. காணாமல் போனபோது மறுபடியும் அந்த காமெடி நடிகைங்கிற ஒரு கேட்டகரியை கொண்டு வந்தது மனோரமா. அவங்க க காமெடி நடிகையாக வந்து அவங்க வந்து கதாநாயகியாக மாறுற அளவுக்கு வந்தாங்க. கொஞ்சம் குமரி படம் அப்படிங்கிற ஒரு படத்தில் பாடம் தேட்டர்ஸ் அவரை கதாநாயகியாக மாற்ற. அதுக்கப்புறம் அந்த வளர்ச்சியினுடைய இது விளைவு வந்து சிவாஜியினுடைய கோஸ்டாராக சக நடிகையாக நடிக்கிற அளவுக்கு அவங்க ஜோடியாக நடிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி. நடிப்பு திறமைன்னு எடுத்திங்கன்னா தில்லானா மோகனாம்பாள்ல அவங்க வந்து ஜில் ஜில் ரமாமணியாக வந்து பூந்து விளையாடுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ படங்கள் சொல்லலாம், மனோரமாவை எவ்வளோ படங்கள் சொல்லலாம். அபூர்வ சகோதரர் படத்தில் கமலுக்கு ஈக்குவலாக டான்ஸ் ஆடுவாங்க. அண்ணாத்தா ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ பாட்டில் ஈக்குவலாக டான்ஸ் ஆடுவாங்க.
ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
அந்த அளவுக்கு அவங்க திறமை, மிகுந்த திறமைசாலி, பன்முகத்தன்மை தன்மை கொண்ட பாட்டு பாடக்கூடியவங்க. அந்த அளவுக்கு இது பா அது திராவிட இயக்கத்தில் இருந்தபோது அவங்க வந்து அண்ணாவோட நாடகங்கள் நடிச்சிருக்காங்க, கலைஞரோட நாடகத்தில் நடிச்சிருக்காங்க, எம்ஜிஆரோட நடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா தலைவரோட என் டி ராமராவோட நடிச்சிருக்காங்க. ப த தென்னாட்டில் இருந்த அத்தனை முதலமைச்சர்கள் கூட நடித்த ஒரு பெருமை அந்த மாளுக்கு உண்டு. ஜெயலலிதா கூட நடிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு இருந்த தனிமை த திறமை வாய்ந்த ஒரு கலைஞர் அவங்க.
நான் அப்படிப்பட்ட ஒரு ஒரு கேரக்டர் அதற்கப்புறம் பார்க்க முடியல. எப்படி மனோரமாவுக்கு ஒரு நிகரான.
இல்லை, அவங்க இருக்கிறவங்களும் இருந்துக்கிட்டு தானே இருந்தாங்க. வயசாகி தானே வெளியே போனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு, வயசாச்சு, ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர் ஆக வேண்டிய வயசில் ரிட்டையர் ஆனாங்க, அவ்வளோதான். அது அது சினிமாவில் அதெல்லாம் ஒரு சீசனுங்க. அது ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா பேய் படமாக வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி பேய் படத்தையே காணுமே. நீங்களும் திருப்பி திருப்பி ஒரு சேனலில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அந்த பேய் படங்களை இப்போ எடுபட மாட்டேங்குது.
அது அதெல்லாம் சாஞ்சா சாயிற பக்கம்தான். ஒரு படம் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அந்த ஃபார்முலா வச்சுக்கிட்டு இந்த செம்மறி ஆடு மாதிரி ஒரே பக்கமாக போய் விழுவாங்க. அது இன்றைக்கி இன்றைக்கி வந்து இன்றைக்கி சினிமாவே மொத்தமாக விழுந்து போச்சு. இன்றைக்கி சினிமா யார் சேர்ந்துறா? இப்போ படம் வருது போகிறது தெரிய மாட்டேங்குது.
இப்போ நான் கேட்கும்பொழுது அதை விஜயகாந்த் அவர்கள் மனோரமா கேட்டுட்டு இருந்தேன். அப்போ வரும்பொழுது விஜயகாந்துடைய அரசியல் வாழ்க்கையோட வீழ்ச்சி அப்படிங்கிறது, அவர் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எந்த ஒரு கூட்ட அந்த ஒரு கூட்டத்தை பார்த்துருக்கும் நீங்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் கூட்டணி அமைத்தது அதனுடைய அரசியல் வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எதனால்? ஏன்னா ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்தது தான் காரணமா? அண்ட் ஒரு முறை அவருக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது மீது உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் கேரள நம்பூதிரிகளை வைத்து சூனியம் வைக்கப்பட்டது விஜயகாந்த் அவர்கள், அப்படியெல்லாம் சொல்லி பார்த்துருக்கீங்களா அதெல்லாம்?
இதெல்லாம் உண்மையாக இருந்தால் ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு மத்தியில் எதுக்கு போரெல்லாம் நடக்கணும்? அணுகுண்டெல்லாம் ஏங்க? ஒரு கேரள நம்பூதிரி கூட்டு போய் சூனியை வச்சு அந்த நாடு உளுந்துற போது பிடிச்சிட்டு போயிட வேண்டியது தானே. இதுக்காக போ போராட வேண்டியது இல்லையா? சந்திரமண்டலத்தை போ போகிறதுக்கு என்னதுக்கு ராக்கெட் நம்பூதிரி வந்து ஒரு பூஜை போட்டால் சந்திரன் கீழே வந்துட போகுது. என்னங்க ஒரு மூடத்தனத்துக்கும் ஒரு இதுக்கு ஒரு அளவு இல்லையா?
இல்லை.
அப்படி நடக்க முடியும்னா எனக்கு கேரள நம்பூதிரி தான் கையில் தான் நாடே உலகமே இருந்திருக்கும். அவனுக்கு தான் ராஜா இருந்திருப்பானுங்க.
ஆனால் குஜராத்காரங்க தானே நாட்டை கையில் வச்சுருக்காங்க.
அது வேற. குஜராத்காரர்கிட்ட நாட்டை கொடுத்துருக்கோங்கிறது வந்து அவங்களுடைய சாமர்த்தியம். அது ஒரு சொத்தை சே உருவாக்குறது பெருசு இல்லை, அதை கட்டி காப்பாற்றுறதுங்கிறது அதை விட கஷ்டம். ஒரு தலைமுறை சம்பாதிக்கும், பல கோடி சம்பாதிக்கும். அதுக்கு அடுத்த தலைமுறை அதை வச்சு காப்பாற்றுறதுங்கிறது ஒரு தனி கலை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முகலாய சாம்ராஜ்யம் ஏழு தலைமுறை, ஏ எழுநூறு வருடங்கள் இருந்தது. சோழ சாம்ராஜ்யம் வந்து முற்கால சோழர்கள் எவ்வளோ வருஷம் இருந்தான்னு சரியா தெரியாது. பிற்கால சோழர்கள் நானூறு வருஷம் இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஆண் வாரிசு இல்லாமல் போச்சு, அதில் போச்சு, அது அதோட காலியாச்சு. ஆண் வாரிசு இல்லைங்கிறது தான் அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி அதை சொன்னால் பெண்கள் கோச்சுக்குவாங்க. ராஜேந்திர சோழனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனது தானே அந்த சாம்ராஜ்யம் அப்படி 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 இப்படி பொன் கொடுத்த இடத்துல வந்து குல குலோத்துங்க வந்து பாதி வந்து கலிங்கத்தை சேர்ந்தவன் தானே, அப்படி தானே போயிடுச்சு. அது மாதிரி அந்த ஒரு உருவாக்குறது பெருசு இல்லை, அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு ஒரு தனி கலை வேணும். அது இல்லாத தான் நான் பல விஷயங்கள்லாம் அழிஞ்சு போகுது. என்ன கேட்டீங்க நீங்கள்? அது
நான் ஆக்சுவலி விஜயகாந்த் அவர்களும் இந்த ஜெயலலிதா அந்த முரண்பாடில் ஆரம்பிச்சு அப்படியே போயிருது.
அதான் அது கட்டி காப்பாற்று. அரசியலில் வந்து விஜயகாந்த் ஒரு ஒரு மின்மணி பூச்சி மாதிரி, ஒரு கம்பி மத்தா மாதிரி கொஞ்ச நேரம் ஜோலிச்சார் போயிட்டார், அவ்வளோதான்.
இப்போ இந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா அல்லது அந்த பீரியடுக்கு பிறகு ஒரு நடிகரை, அதாவது நடிகராக கொண்டாடுற ஒரு நடிகரை அரசியல்வாதியாக இங்கே ஏற்றுக்க தயங்குறாங்களா மக்கள்?
மக்கள் அதோடு முடிச்சுட்டாங்க. ஒரே ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் யாருங்க? ஜெயலலிதா கூட ஒரு நடிகைங்கிற முறையில் வரலையே.
ம்
நடிப்பு தொழிலெலாம் போனதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய ஏதோ ஒரு உறவு, அவங்களுக்கு என்ன உறவுன்னே தெரியாது. அந்த உறவுக்காக தான் அந்த மழை ஆதரிச்சாங்க.
ஏன் அந்த கேள்வினா, இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை தவறு தவற விட்டுட்டோம், வாய்ப்பளிக்கலை அப்படின்னு பலரும் சமூக வலைதளங்களில் கதறாங்க. இவர்கள் யாரும் அன்னைக்கு ஓட்டு போடலையே அப்படிங்கிற விமர்சனமும் இந்த சைடு.
தோக்கடிச்சது அவங்க தானே தோக்கடிச்சாங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் கதறானுங்களே இவனுங்க தான் தோக்கடிச்சவனுங்க.
எம்எல்ஏவாக கூட இருக்க விடலையே. மக்கள் நல கூட்டணி எவ்வளோ பெரிய இதை உருவாக்குனாங்க. மக்கள் நல கூட்டணி வந்து உலகமே மாறிப்படும்லாம் சொன்னாங்க. அட்ரஸ் எல்லாம் தோற்று போச்சு. ரிஜெக்ட் இல்லை, டோட்டல் ரிஜெக்ஷன், ஏற்கவே இல்லை.
சினிமாவில் கை கொடுத்த விஜயகாந்த் அந்த வாழ்க்கை வந்து அரசியலில் சுத்தமாக.
அரசியல்லாம் வந்து ஒரு கலைஞருக்கும் காங்கிரஸுக்கும் நடந்த ஒரு போராட்ட ஒரு உட்க உட்கட்சி பூசலில் தான் விஜயகாந்த் மேலே வர்றதுக்கு காரணமாக இருந்தது. இல்லாட்டி போனால் விஜயகாந்த் வந்திருக்க முடியாது. கலைஞர் அந்த எலெக்ஷன் வந்து சீரியஸாக நின்று இது இது பண்ணியிருந்தால் விஜயகாந்துங்கிற ஒரு ஆள் அரசியலில் இருந்திருக்க மாட்டார், எம்எல்ஏவாக தான் இருந்திருப்பார். அன்னைக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் இருந்த இதில் வந்து இவரை தூக்கி விட்டு அவர் போயிட்டார். காங்கிரஸுக்கு பாடம் கற்ப கற்பிக்கிறதுக்கு அதை பண்ணார். அதில் தான் விஜயகாந்த் வந்தார். இல்லாட்டி போனால் விஜயகாந்துக்கு அரசியல் எதிர்கட்சி தலைவர் அந்த பதவியில் எங்கே கிடைச்சிருக்கும்?
ஆனால் ஜெயலலிதாவும் கலைஞரும் இருக்கும் பொழுது சமகாலத்தில் அரசியல் பண்ண ஒரு தலைவராக விஜயகாந்த்
பெருசாக வரலைங்க, அவர் எம்எல்ஏவாக தாங்க வந்தார். ரிஷிவந்தியத்தில் எம்எல்ஏ வந்தார். ஏன்னா அப்போ வந்து அவர் பெரிய அரசியல் கட்சி தலைவரை எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய இதனால் இவருக்கு வந்து ஜெயலலிதா கூட கூட்டணி கூட்டணி ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சு தான் வந்தார்.
ஆமாம்.
தனியாக ஒன்றும் ஜெயிச்சு வரல, ஜெயலலிதா தான் கொண்டாந்தாங்க அந்தவரை. அவங்களே தான் அழிச்சிட்டாங்க.
அவருடைய இறப்புக்கு மக்கள் எல்லாருமே திரண்டு கண்ணீரஞ்சலி செலுத்தினாங்க. இப்போ இது தேர்தலில் அந்த ஒரு அனுதாபமாக எதிரொலிக்குமாங்கிற ஒரு
அதைத்தான் அந்த மாதிரி நினைக்குது. தனக்கு அந்த அனுதாபம் அப்படியே வந்து ஓட்டா மாறிட்டு நினச்சிக்கிட்டு பேசுது. என்னை பொறுத்தவரை அவங்க வந்து விஎன் ஜானகியாக தான் நான் பார்க்குறேன். அவங்க
ஏன் ஜானகியோட ஏன் ஐயா பிரேமலதா ஒப்பிட்டு?
எம்ஜிஆருக்கு மனைவிங்க, அரசியலில் ஜீரோ ஆனாங்கல்ல, மைனஸால் போனாங்க, ஒருத்தர் கூட ஜெயிக்கல. கட்சி ஆரம்பித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அன்றைக்கும் அவருக்கு அந்த கட்சியில் இருந்த அத்தனை பேரும், இன்றைக்கி எப்படி பழனிசாமி கூட அத்தனை பேர் இருக்காங்களோ அது மாதிரி தான் விஎன் ஜானகி கூட அத்தனை அமைச்சர்களும் போனாங்க, அத்தனை எம்எல்ஏக்களும் போனாங்க, அத்தனை கட்சி நிர்வாகிகளும் போனாங்க, அத்தனை பேரும் போனாங்க. ஜெயலலிதா கூட ஒரு ஆறு எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. ம மற்றபடி அனாதையாக நின்றுச்சு அந்த அம்மா. மக்கள் அவங்கள தான் தேர்ந்தெடுத்தாங்க. அன்னைக்கு எப்போ ஜானகிக்கு பேசாமல் சரண்டர் ஆகிடுச்சு. அதே தான் இந்த அம்மா யார் பிரேமலதா, அந்த அம்மாவுக்கு விஎன் ஜானகி மாதிரி தான் இருக்கும்.
தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை பிரேமலதா அடுத்த கடத்துக்கு கொண்டு போவாங்கன்னு நம்புறேன்.
கொண்டு போயிடுவாங்க, கொண்டு போயிடுவாங்க.
எங்க
அது எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ ஏன்னா அவர்
ஏங்க அவர் இருந்த போதே அவங்களுக்கு மரியாதை இல்லைங்க. அப்போவே கூட்டணி பேசுறதுக்கு யாரும் வரல, இப்போ யார் வருவா? அவரை நம்பி ஆரம்பித்த கட்சிங்க. அவர் இல்லாததுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கு என்ன வேல்யூ இருக்குது? அவ்வளோதான். அது இந்த அம்மா இந்த கூட்டத்தை பார்த்துட்டு தனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பதினஞ்சு லட்சம் பேர் யாரோ போய் சொல்லியிருக்கேன், அதை நம்பிக்கிச்சு. நம்பிக்கிட்டு உடனே நான் ஆட்சிக்கு வர்றேன். ஒரு இறந்த ரெண்டாவது நாளே வந்து அரசியல் பேசுகிறதா? ஒரு ரெண்டு நாளாவது துக்கத்தில் இருக்க வேணாம். விஎன் ஜானகி ஏன் பேர் கட்டுச்சு? எம்ஜிஆர் இறந்தபோது வரவே இல்லை, பார்க்கறதுக்கே வரல. அதில் விழுந்தது தானே அந்த அம்மா.
இறந்து இரண்டாவது நாளே அரசியல் பேசிய
அரசியல் பேசுகிறாங்க, பணத்தை வச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் மத்தியில் என்ன வரும்?
அன்றைய தினம் அவங்க பேசினங்கிறது ஒரு தவறாக தான் ஒரு
தவறுன்னு இல்லை, அது அதெல்லாம் நேரம். அந்த நேரத்தில் உங்களை மாதிரி என்ன மாதிரி தொண்டர்கள் பேசணும். அம்மா நீ இருக்கிறாய், தைரியமாக இரு, உன் தலைமை நான் எங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், நீ தான் எங்களை இது பண்ணணும் அப்படி அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். இப்போது நாம் வந்து கேப்டனுக்காக துக்கம் அனுபவிக்க அனு அனுஷ்டிக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாக்கா பாரியா எப்படி அது யாரும் அந்த மாதிரி கைட் பண்ணல கைட் பண்ணல. ரெண்டு வகையான விமர்சனம் வருது. போனாங்க போ போனால் அங்கே இருக்குது அரசியல் பேசுகிறா பாரு இந்த பொம்பளை, இதுதானே வருது. நம்ம பெண்களுக்கு அப்படித்தான் வரும்.
இப்போ அவர் அவர் ஆக்சுவலி உடம்பு ரொம்ப சரியில்லாமல் பல வருஷமாக இருந்தார். அதற்கு பிறகு பிறகு கலைஞர் அவர்கள் இறந்தபோது கூட அழுது விட்டு கண்ணீர் கண்ட அந்த வீடியோக்கள்லாம் வந்தது. கடைசியாக அவசர அவசரமாக பொதுச் செயலாளராக ஒரு கூட்டம் கூட்டி இவங்களே
அதான் அதாவது அது டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம உங்களுக்கு சொல்கிறது ஒரு அறுபதாவது தடவையோ எழுபதாவது தடவையோ சொல்கிறேன்.
ஆமாம்
டாக்டர்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க, நேரம் தான், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடக்கூடிய நிலைமை. என்ன ஒன்று அவதி அவதியாக கூட்டிகிட்டு வந்து மருத்துவமனையிலேருந்து கூட்டிகிட்டு வந்து டிஸ்சார்ஜ் வாங்கி கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து ஷோ எல்லாம் பண்ணிவிட்டு கூப்பிட்டு போயிடுச்சு. என்ன பிரச்சனை? அதுலேருந்து மூணு நாள் நாங்கள் எங்கள் பார்த்த பொண்ணே தெரிஞ்சு போச்சு அவர் உயிரோடு இருக்காரா இல்லையானே எனக்கு சந்தேகமாக இருந்தது.
அந்த பொதுக்கூட்டத்தில் வந்தபோது
ஆமாம், அவர் சுயநினைவில் இல்லை, அது மாத்திரம் டெஃபினட்டாக என்ன சொன்னேன். அவர் கோமாவில் தான் இருந்தார். டாக்டர் சொல்லிட்டாங்க, இனிமேல் காப்பாற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கூப்பிட்டு போயிடுங்கன்னு இருக்காங்க. கூப்பிட்டு வந்து பொதுக்குழுவில் வச்சுட்டு ஒரு ஷோ ஷோலாம் பண்ணி மாலை தானே போட்டுக்கிட்டு கையை தானே பிடிச்சது. கை கால்லாம் அவர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் கை கால்லாம் ஆடுறதை நாங்கள் பார்க்குறோம். நான் போய் சொன்னேன், இது ஒரு நாளாக ரெண்டு நாளாக தெரியாது, அவ்வளோதான். ஆமாம், இப்போ சுதீஷ் எல்லாம் யா எப்படிங்க நமக்கு தெரியும்? விஜயகாந்தோடைய மச்சாங்கிறது தானே அவருடைய அடையாளமே. பிரேமலதாவை நமக்கு என்ன தெரியும்? விஜயகாந்தோடைய மனைவிங்கிறது தானே. மற்றபடி அவங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அதை அதை கேஷ் பண்ணாங்க. எலெக்ஷன் டைம்லலாம் பேரம் பேசுகிறதுக்கு அவங்க த இது பண்ணாங்க. அவங்களே சொன்னாங்களே, கூட்டணி பேசுவதற்கு எங்களை யாருமே அழைக்கவில்லை, யாருமே அழைக்கவில்லை. விஜயகாந்த் உயிரோடுற போதே யாரும் அழைக்கலை, இப்போ இறந்ததுக்கப்புறம் யார் அழைக்க போகிறா, எப்படி போக போகிறாங்க? ஆனால் இன்றைக்கி கூட்டத்தை காட்டியிருக்காங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வேளை வந்தாலும் வந்துடுவாங்களோங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு பத்து பேர் வருவாங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு அதை பண்ணலாம்.
இந்த இப்போ கூட மோடி அவர்கள் வருவார் அப்படின்னா விஜயகாந்த் அவருடைய மகனு கூட கல்யாணம் ஆகாததுக்கு கல்யாணத்துக்கு மோடி அவர்கள்ட்ட டைம் கேட்டதாகலாம் ஒரு செய்தி போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கும் தெரியலையா. ஆனால் மோடி அவர்கள் இறப்பு கூட வரல. பட் இப்போ அன்னைக்கு வந்த அன்னைக்கு அதை பற்றி பேசியிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
புரியலையே, என்னமோ மோடி வந்து விஜயகாந்தால தான் மோடி பிரதம மந்திரி ஆனாரா?
பேரன்பு மிக்க ஒரு கூட்டணிலாம் இருந்தார்.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா மோடி பிரதம மந்திரி ஆனதுக்கு விஜயகாந்த் தான் காரணங்கிற மாதிரி இருக்குது. மோடிக்கு விஜயகாந்துக்கு என்னங்க தொடர்பு?
மோடி கூட கூட்டணி வச்சிருந்த கட்சியோடு இவரும் இருந்தாருங்கிறத தவிர மோடி விஜயகாந்துக்கு என்ன அதில் இவர் வாழ்வுரிமை கட்சி இவர் கொடுத்தாங்க இருந்தார். அவருக்கு மோடி வந்து ஏன் பார்க்கல?
வேல்முருகன்.
இப்படியெல்லாம் கேட்பீங்களா? என்னங்க, ஒரு கட்சியில் முப்பது பேரை வந்து கூட்டணி வச்சுருப்பீங்க, அத்தனைக்கும் வந்து பிரைம் மினிஸ்டரை வந்து பார்ப்பார், சீஃப் மினிஸ்டரை வந்து பார்ப்பாரு, என்ன அர்த்தம்?
ஆனால் தற்பொழுது பேசியிருக்காரு. ஐ மீன் ஒரு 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 கூட்டணிக்கான ஒரு பேச்சை.
அதான் அந்த கூட்டத்தை பார்த்த உடனே எதுக்கும் போட்டு வச்சுக்கலாம், ஒரு வேளை பத்து பேர் பாஞ்சு பேர் இருந்தாங்க அந்த ஓட்டையாக விடுவானுன்னு விஜயகாந்துக்கு அனுதாபங்கள்னு அவ்வளோதான்.
ஆனால் அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா?
எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு அனுதாபம் தெரிவித்தார், எப்பேற்பட்ட இதுன்னு சொன்னாருன்னு.
ஆமாம்,
அது அகில இந்திய அளவில் தெரிஞ்சவங்கிற முறையில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், ஒரு அனுதாபம் ஒரு வார்த்தை. தமிழ்நாட்டுக்கு வரும்போது இன்றைக்கி தமிழ் அதை இறந்த உடனே வந்திருக்காரு, ரெண்டு வார்த்தை பேசினா நல்லாயிருக்கும்னு பேசியிருக்காரு, அவ்வளோதான்.
மேபி தான் ஒரு அனுதாபமாக ஒரு ஓட்டாக கன்வெர்ட் ஆகுதாங்கிறது ஒரு ஒரு பேச்சு, அவ்வளோதான். மற்றபடி
இப்போ போண்டாமணி கூட தான் இறந்தார், அவருக்கு யாரும் அனுதாபம் தெரிவிக்கிட்டு? நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் என்னுடைய எய்ட்ஸுக்கு விழிப்புணர்ச்சி படங்கள்ல அவர் தான் வந்து விடிய விடிய நடித்து கொடுத்தவர் அவர் போண்டாமணி. எனக்கு அவருக்கு சினிமா தொடர்பு உண்டு. நான் தான் அந்த படங்கள்லாம் தயாரித்தேன். அந்த எய்ட்ஸ் அதிகாரியாக இருந்தபோது விழிப்புணர்வு படங்கள்லாம் அவர் தான் நிறையா நடித்தார், விடிய விடிய.
ஆமாம்,
அதனால தான் விஜயகாந்துக்கு அனுதாபம் தெரியுமோ போண்டாமணிக்கு சேர்த்து அனுதாபம் தெரிவித்தேன். எனக்கு அவருக்கு தெரியும், அதனால் அவருக்கு அனுதாபம் தெரிவித்தேன்.
போண்டாமணிக்குமே
அது மாத்திரம் இல்லைங்க, ஈழத்தமிழர்களுக்காக ஒரு போராட்டம் நடந்தபோது அவர் தான் வந்து முன்னாடி நின்னார். ஜனவரி மாதம் நடந்தது. ஈழத்தமிழர்களுடைய விடுதலை புலிகளை வந்து எப்படி அந்த சிங்களவர்கள் வந்து கொன்னாங்கங்கிறது ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்திருந்தாங்க. அது வெளியீட்டு விழாவில் அவர்லாம் வந்திருந்தார், என்னோடலாம் இருந்தார் அவர்.
இப்போ போண்டாமணியோடு நீங்கள் நெருங்கி பழகியிருக்கீங்க. அப்படியே இருக்கும்போது போண்டாமணி பட துணை காமெடி நடிகர்களுக்கெல்லாம் தலைமையாக இருந்தது வடிவேலு அவர்கள் தான். வடிவேலு மீது விமர்சனம் என்றைக்கும் குறைஞ்சதே இல்லை. போண்டாமணி இறப்புக்கும் சரி, அல்வாவாசி இறப்புக்கும் சரி, இப்போ கடைசியாக இருந்த கேப்டன் விஜயகாந்தோட இறப்புக்கும் சரி, ஏன்னா அவர் வரவே கிடையாது அப்படிங்கிற விமர்சனம். அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கா?
எதுக்கு அவர் சொ வரணும் அவர்? ஏங்க, சொந்தக்காரன் இருந்தால் கூட வராமல் போயிருக்கு. இப்போது விஜயகாந்தனுடைய குடும்பம் யாராவது வந்தாங்களா? அவருடைய அண்ணன் தம்பிகளாம் யாராவது வந்தாங்களா? மச்சான் தான் நிற்கிறார். அப்படி அவங்க அண்ணன் தம்பிலாம் இல்லையா அவருக்கு? அவர் பால்ராஜன் ஒரு அண்ணன் இருக்கார், அப்புறம் இன்னொருத்தர் தம்பி ஒருத்தர் இருக்கார். அவங்களாம் எங்கே? அவங்களாம் காணோமே. அவங்களாம் இதை எத்தனை நடிகை இங்கே வந்தாங்க விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு? எத்தனை நடிகைகள் வந்தாங்க? அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவ்வளோதான். இது உபயோகம் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க, அவ்வளோதான். அவருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு, அரசியல் இல்லை, சினிமா இல்லை, இவன் வந்து என்ன பண்ண போகிறான்னு.